தரங்கம்பாடியில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் மாவட்ட ஆட்சியர் பூம்புகார் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தரங்கம்பாடி மெயின் ரோட்டில் உள்ள ராஜாராணி தனியார் திருமண மண்டபத்தில் இன்று மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. தமிழக முதல்வர் உத்தரவின்படி மக்களின் கோரிக்கைகளை பெற்று உடனடியாக தீர்வு காணும் வகையில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக இன்று தரங்கம்பாடியில் பேரூராட்சி உட்பட்ட பல்வேறு வார்டுகளுக்கு பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் பெறப்பட்டு உடனடி தீர்வு ஏற்படுத்தும் வகையில் முகாம் நடைபெற்றது. இதில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அரங்குகள் அமைக்கப்பட்டு மனுக்கள் பெறப்பட்டு முன்னதாக சிறப்பு முகாமினை mayiladuthurai மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மற்றும் திமுக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். முகாமில் தரங்கம்பாடி பேரூராட்சி தலைவர் சுகுணசங்கரி குமரவேல், பேரூராட்சி செயல் அலுவலர் கமலக்கண்ணன், பேரூராட்சி துணைத் தலைவர் பொன் ராஜேந்திரன் மற்றும் பேரூராட்சி வார்டு உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பொது பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் பெறப்பட்டு சில மனுக்கள் மீது உடனடி தீர்வு காணப்பட்டு அவர்களுக்கு சான்றுகள் வழங்கப்பட்டது.